சாய்ராம். வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம இது மாதிரி கிருஷ்ணர் பாதங்களை அழகாக பச்சரிசி மாவில் நம்ம வரையலாம். வரைகிறதுனால கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வராரு அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது.
பாதம் இது போல் வரைகிறதுக்கு பச்சரிசி மாவோட
நீர் கலந்து இந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம நான்கு வித முறையில் கிருஷ்ணர் பாதங்களை போடலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்திங்கன்னா,
வலது பாதம் வைக்கிறதுக்கு வலது கை இது மாதிரி மடக்கி நம்ம எடுத்த அச்சு மாதிரி வச்சு அதுக்குள்ளே இந்த மாவை ஃபில் பண்ணி விரல்களில் தொட்டு அவரோட விரல்களை வரையலாம். அதே மாதிரி இடது பாதத்துக்கு இடது கையில் இது மாதிரி கையை மடக்கி அச்சு மாதிரி வச்சு விரல்கள் இதே மாதிரி நம்ம வைக்கணும். ஸோ ஐந்து விரல்கள் வைக்கணும்.
வீட்டு வாசல்ல இருந்து பூஜை பண்ணுற இடம் வரைக்கும் நம்ம இது மாதிரி கிருஷ்ணர் பாதங்களை வரைஞ்சிட்டு வரலாம்.
கிருஷ்ணர் சின்ன குழந்தையாக இருக்கும்போது பானையில் இருக்கக்கூடிய வெண்ணெயை திருடி தன்னோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிடுவாராம். அப்போ பார்த்திங்கன்னா அவர் திருடி சாப்பிடும்போது அவரோட பாதங்கள் அந்த வெண்ணெயில் வந்து அப்படியே அச்சு பதிஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஞாபகார்த்தமாக தான் இன்னும் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் பாதங்கள் வரைகிறோம். ஸோ வெண்ணெயில் வரைகிறதுக்கு பதிலாக நம்ம பச்சரிசி மாவில் வரைகிறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. அடுத்த மெத்தட் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம ட்ரையாங்கிள் மாதிரி போட்டு ஈஸியாக வரைஞ்சிக்கலாம் விரல்கள் வச்சு. ஸோ இது ரொம்ப ஈஸி. அதுக்கடுத்த மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எயிட் மாதிரி நம்ம போட்டுட்டு அதுக்குள்ளே இது மாதிரி அரிசி மாவு ஃபில் பண்ணி விரல்கள் வச்சு நம்ம வரைஞ்சிக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸி தான். ஸோ உங்களுக்கு கை மடக்கி வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குன்னா இந்த மாதிரி மெத்தடில் கூட நீங்கள் பாதங்களை வரையலாம். அதுவும் இல்லைன்னா நம்ம இப்படி எஸ் மாதிரி நம்ம அழகாக வள ரைட் அண்ட் லெஃப்ட் அந்த பாதத்தை வந்து நம்ம வரைஞ்சி பூஜையில் நம்ம கிருஷ்ணரை வழிபாடு பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைஞ்ச பாதங்களுக்கு சந்தனம் மஞ்சள் கலந்து பொட்டு வைக்கிறேன். கூடவே தாளம்பு குங்குமம் நான் வைக்கிறேன்.
இப்போ பொட்டுலாம் வச்சுட்டு நம்ம பூக்களால் அவரோட பாதங்களை அலங்காரம் பண்ணலாம். ரோஸ், செவ்வந்தி அல்லது அவருக்கு பிடித்தமான பாரிஜாதம் சொல்லக்கூடிய பவளமல்லி, நந்தியாவட்டை, துளசி இதெல்லாம் வச்சு கூட அலங்காரம் பண்ணலாம்.
ஸோ கிருஷ்ணர் பாதம் வரைகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி கையை மடக்கி வைக்கிறது சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மற்ற முறைகளில் போடுறதுன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பாதங்களை வரைகிறது எப்படின்னு நீங்கள்
தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you.